அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் 158வது நாளை எட்டியிருக்கிறது. நோன்பிலும் அவர்கள் தாக்குவதை, இஸ்ரேல் தாக்குவதை நிறுத்தவில்லை. வான்வழி தாக்குதல் வழியாக தன்னுடைய காரியங்களை எல்லாம் சாதிக்கலாம் என்று இருந்தது. ஆனால் நேற்று ஒரு அதிர்ச்சியான தகவல் இஸ்ரேலுக்கு எதிர்பாராத விதத்தில் வெஸ்ட் பேங்க் என்ற மேற்கு கடற்கரை பகுதி, அல் அக்ஸாவை சுற்றியுள்ள வளாகம், இங்கெல்லாம் the axis of Islamic resistance என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய போராளிகள் வந்தேரிகள் பண்ண கலாட்டாவுக்கு எதிராக பயங்கரமான ஒரு யுத்தத்தை நடத்தினார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் 48 இஸ்ரேலிய இராணுவத்தினர் பிணமாகி இருக்கிறார்கள். அவர்களை பொறுக்கி செல்வதற்கு ஹெலிகாப்டர் வந்திருக்கிறது என்று சொன்னால் எந்த அளவுக்கு அது நடந்திருக்கிறது என்பதை நாம் யூகித்துக் கொள்ளலாம். மகத்தான வெற்றி என்னவென்று சொன்னால் நேற்று 45,000 பேர், 45,000 பேர் அல் அக்ஸா பள்ளிவாசலில் ஜும்மா தராவி தொழுது இருக்கிறார்கள். அத்தோடு இஃப்தாரையும் நடத்தியிருக்கிறார்கள். Evening prayer and night prayer என்று எல்லா ஊடகங்களும் குறிப்பிடுகிறது. 45,000 பேர். அதாவது ஹமாஸுடைய கோரிக்கை என்னவாக இருந்தது என்று சொன்னால், இதை தொடங்குவதற்கு முன்னால், ரமலானை தொடங்குவதற்கு முன்னால் என்ன விலை தந்தும் நீங்கள் அல் அக்ஸா பள்ளிவாசலில் தொழுகையை நிறைவேற்றியே தீர வேண்டும் என்று சொன்னார்கள். அதற்காக அங்கு இருப்பவர்கள் எல்லோரும் போராட வேண்டியது வந்தாலும், ஆயுதங்களை தூக்க வேண்டியது வந்தாலும் கவலைப்படக்கூடாது என்று சொன்னார்கள். அதை மகத்தாக நிறைவேற்றியிருக்கிறார்கள். ஆக அந்த இடத்திலே மிகப்பெரியதொரு அடி. ஆனால் காட்டுமிராண்டித்தனமாக அங்கே வந்த செட்டிலேஸும் அவர்களுக்கு பக்கத்துணையாக வந்த இஸ்ரேலிய இராணுவமும் அவர்கள் மீது தாக்குதலை நடத்தியிருக்கிறது. ஒரு அறிக்கை என்ன சொல்கிறது என்று சொன்னால், தொழுதுவிட்டு வந்தவர்களை கட்டி மிருகங்களைப் போல் இழுத்து சென்றார்கள் என்று சொல்லியிருக்கிறது. அத்தனை கஷ்டங்களையும் தாங்கி கொண்டு, அத்தனை கெடுபிடிகளையும் தாங்கி கொண்டு முடிந்த அளவு எதிர்த்து யுத்தம் செய்துவிட்டு நேற்று மகத்தான முறையில் இரவு தொழுகை சலாத்துல் லைலை அவர்கள் நிறைவேற்றியிருக்கிறார்கள், இஃப்தாரை நிறைவேற்றியிருக்கிறார்கள். அடுத்து கான்யூனிஸ் அல் சைத்தூன் 158 நாளாகவும் இதே தான் பாட்டு இஸ்ரேலுக்கு. நாங்கள் அங்கே ஹமாஸில் நம்பர் 1 கேட்டகரியை அழிச்சிட்டோம், நம்பர் 2 கேட்டகரியை அழிச்சிட்டோம் அப்படின்னு நேற்று பத்திரிகைகள்லாம் செய்தி கொடுத்துருக்கான். அந்த போட்ட பத்திரிகைகள் அதை என்ன எழுதுன்னு சொன்னால், அவர் இந்த நம்பர் 2 நம்பர் 3 ஹமாஸ் தலைவர்களெல்லாம் இறந்து விட்டார்களா என்பதை அங்கே இருக்கக்கூடிய ஆஸ்பத்திரியில் போய் தேடி பார்ப்பாராம். இது செய்தி, இதை நமது ஊடகங்கள் பெரிதாக போடுகின்றன. ஆனால் என்ன நடந்து கொண்டு இருக்கிறது என்பதை இஸ்ரேலிய மீடியாக்கள் நமக்கு சொல்ல, நாம் அதை நம்மளுடைய பத்திரிகைகள் அல் மனார், பாலஸ்தீன் கிரானிக்கிள் போன்ற பத்திரிகைகள் நமக்கு சொல்லுகின்றன. அது என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், thousands of Israeli soldiers might have been killed in the ambushes in the televised in evidence of televised attack by Hamas. Hamas தான் தாக்குவதையெல்லாம் வந்து படம் எடுத்து போட்டு அனுப்புகிறாங்க. அதை வச்சு பார்க்கும்போது டென்ஸ் ஆஃப் தௌசண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது குறையாமல் லட்சக்கணக்கானோர் இறந்திருப்பார்கள் என்பது கணிப்பு. இதை இஸ்ரேலிய ஊடகங்கள் சொல்ல, நமது பாலஸ்தீன் கிரானிக்கல் அது வந்து ஒரு நடுநிலையான பத்திரிகை தான், அதை எடுத்து சொல்லுகிறது. அடுத்து அமெரிக்கன் இன்டெலிஜென்ஸ் சொல்லக்கூடிய ஒரு தகவல், அது என்னவென்று சொன்னால், Hamas can fight for years to come. Hamas வந்து இன்னும் பல நூறு ஆண்டுகளுக்கு பல ஆண்டுகளுக்கு சண்டை போட முடியும் என்று அவர் சொல்லுகிறார். இந்த top tier operation of Israel, இஸ்ரேலுடைய மிகப்பெரிய மூச்சை பிடிச்சிட்டு போட்ட சண்டையெல்லாம் டனல்ஸை ஒன்றுமே செய்யலை, அவ எல்லாம் அப்படியே இருக்கிறது என்று. அடுத்தது இன்னொருவர் மிக பரிதாபமாக சொல்லுகிறார். அது இஸ்ரேலி மீடியா பாலஸ்தீன் சொல்ல, ஹீப்ரு மீடியா சொல்ல, அதை பாலஸ்தீன் கிரானிக்கல் எடுத்து நமக்கு தருகிறது. A different reality underway in Gaza. காசாவில் வேறொரு யதார்த்தம் எடுபடுகிறது. Israeli army simply confused. இஸ்ரேலிய இராணுவம் குழப்பத்தில் இருக்கிறது. டிப்ளீட்டட், அது வந்து தளர்ந்து போய் இருக்கிறது அல்லது தேய்ந்து போய் கிடக்கிறது. And running from one ambush to another ambush. அதுதான் முக்கியம். அவர்கள் இந்த பக்கம் இருந்து கொத்து கொத்து அங்கே ஓடுறாங்க, அங்கே அடிக்கிறான். அங்கே இருந்து தப்பி பொழைச்சவங்கெல்லாம் இந்த பக்கம் ஓடுறாங்க, இங்கே அடிக்கிறான். நேற்றும் ஆம்புஷ் வழியாக, நேற்று அதை வீடியோ போட்டிருக்காங்க, ஆம்புஷ் வழியாக அவர்கள் தாக்கியது 500க்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் அழிக்கப்பட்டிருப்பார்கள். அப்போ பயங்கரமாக ஆக்ரோஷத்தோடு சண்டை போடுறாங்க. இந்த ஆக்ரோஷத்துக்கு பின்னாடி ஒன்று உண்டு. அது என்னவென்று சொன்னால், நெத்தன்யாகு பதவியில் நீடிப்பதற்காக இந்த யுத்தத்தை நீட்டிக்கொண்டே இருக்கிறான். போர் நிறுத்த பேச்சுவார்த்தையிலிருந்து அவனுடைய ஆலன் மார்க்ஸ் என்பவர் ரிசைன் பண்ணிட்டு போகிற அளவுக்கு நடந்துக்கிட்டான் அவன். அவர் எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு இஸ்ரேலை காப்பாற்றுவோம்னு பேச்சுவார்த்தையில் இறங்கியிருக்காரு. இவன் அவருக்கு அழுத்தங்களை கொடுத்துருக்கான், ஒத்துக்காத ஒத்துக்காதேன்னு அவர் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டார். ஆக இவன் பேச்சுவார்த்தையில் இவன் பட்டினி போடுவதிலையும் அதிக கவனம் அதிகமாக இது பண்ணுகிறான் என்று சொன்னால் பேச்சுவார்த்தையை இழுக்கிறான், பட்டினி போடுவதில் கவனம் செலுத்துகிறான். அதை ஒரு ஆள் என்ன சொல்றாருன்னா, அவனுக்கு வந்து டிஜெக்ஷன், ஃப்ரஸ்ட்ரேஷன், இதை எங்கே தீர்க்கிறது? அவன் தோற்று போயிட்டோங்கிறதையும் தனக்கு ஏற்பட்ட விரக்தியையும் இப்படி தீர்த்து கொள்ளுகிறான் என்று சொல்லுகிறார். ஆக நேற்றும் நிறைய வீடியோ காட்டுறாங்க, ஆம்புஷில் நிறைய பேர் இருந்திருக்காங்க. இந்த சாதாரணமாக இல்லை, தௌசண்ட்ஸ் ஆஃப் இஸ்ரேலி சோல்ஜர்ஸ் ஆயிரக்கணக்கில் இறந்திருப்பார்கள். ஆனால் பொய் சொல்கிறான் நெதன்யாகு, மீடியாவை கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்கான்னு சொல்கிறாங்க. அவனுக்கு இப்போ என்ன பேருன்னா, அதாவது கேலண்டே சொல்கிறாரு, the foundation of lies, பொய்களினுடைய அடித்தளம் யார் என்று சொன்னால் நெதன்யாகுன்னு. இதை நம்ம சொல்லலை, அவனுடைய இராணுவ அமைச்சரை சொல்லக்கூடிய அளவுக்கு நிலைமை போயிருக்கிறது. அதன் பிறகு இந்த அடியெல்லாம் வாங்குறதுல நூற்றுக்கணக்கில் இறக்கல, அல் ஜெய்தூனில் அடி வாங்கியிருக்கான். கான்யூனிஸில் ஒரே ஆம்புஷ் தான், அங்கிருந்து படைகள்லாம் ஒன்றும் ரஃபாவுக்கு போகவே முடியாது, மீதி இருந்தால் தானே போகிறதுக்கு. அதில் ஒரு அதிர்ச்சியான செய்தியாக சேனல் 12 ஹீப்ரு சேனல் சொல்லுது, 5,20,000 பேர், 5,20,000 Israeli need treatment for post traumatic stress. அதாவது 3 லட்சம்னு இருந்தது, இப்போ தேசம் டபுள் ஆயிருக்கு, 5,20,000 பேர். இது ஓரளவுக்கு கள்ளக்கணக்கு தான். ஏன்னா இஸ்ரேலினுடைய மீடியாவினுடைய வாயை அடைச்சி வச்சிருக்கான் நெதன்யாகு. அதையும் தாண்டி அவர்கள் இதை வெளியிடுகிறார்கள். அதை நியூஸ் சேனல் 12 சேனல் 14 இன்னொரு செய்தியை சொல்லுது, காசால இவ்வளோ நாளைக்கு பிறகு அவர்கள் புது ஆயுதங்களை கொண்டு வருகிறார்கள். நமக்கு அது என்னன்னே புரியலை. நீங்கள் கொஞ்ச நாளாக நம்ம ரிப்போர்ட்டு, வெளியில் உள்ள ரிப்போர்ட்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த மெர்காவா டேங்கை வந்து இப்போ பேச்சே கிடையாது. ஏன்னா ஒன்றும் இல்லாமல் அழிச்சிட்டாங்க. அதை ஒரு இராணுவ அதிக பார்வையாளனே சொன்னால், ஏயா ரிப்பேர் ஆனது ஓட்டை எஸ்டெக் பிரேக்குங்கிறவர் சொன்னார், ரிப்பேர் பண்ணால் ஆள் இல்லை, உன் புது டேங்குன்னு வருது, அது பாதியில் படுத்துக்கிடுது, சிலது திருப்பி சுடுது, இப்படியெல்லாம் கடந்து என்ன இந்த இஸ்ரேல் பெருசாக அழிந்து கொண்டு இருக்கிறேன்னு. இப்போ இந்த சண்டையில் ஒன்றும் பலன் இல்லாமல் இல்லை, சண்டையில் ஒன்றும் பலன் இல்லாமல் இல்லை. 200 டன்னு சைப்ரஸில் இருந்து கப்பல் வழியாக உணவுப் பொருட்கள் வருகிறது. அதை இஸ்ரேல் அங்கேயே செக் பண்ணி அனுப்பிடுமா. அதுக்கு பிறகு நேற்று 21 நாட்களுக்கு பிறகு நார்தன் காசாவுக்கு உணவுப் பொருட்கள் போயிருக்கிறது.
ஏர் டிராப்ஸும் போயிருக்கு, தரை வழியாகவும் உணவுப் பொருட்கள் போயிருக்கிறது. அதை ஒரு பெரிய இதாக சொல்கிறாங்க. அதை எதுக்கு சொல்கிறாங்கன்னா, இன்னும் கோபப்படுத்தினால் இந்த போராளிகள் குழு அதிவேகத்தோடு தாக்குவார்கள் என்பதனால் கோபத்தை தணிக்கன்னு. அமெரிக்காவில் பைடன் எங்கே போய் பேசினாலும் அவருக்கு வேற வழியில் பேசியும் ஆகணும், தேர்தலில் நின்று ஆகணும். எங்கே போய் பேசினாலும் ஜெனோசைடுன்னு ஒரு போஸ்டரு, சீஸ்ஃபேர்னு ஒரு போஸ்டரை காட்டாமல் அந்த அரங்கத்திலிருந்து யாரும் வெளியில் போகிறதில்ல. அரங்கத்துக்குள்ளால யாரை கொண்டு வருவ? ஒரு பிரசிடென்ட் பேசக்கூடியதில் எல்லாருக்கும் அனுமதி இருக்காது. பெரும்பாலும் அவங்கள செக் பண்ணி தான் அனுப்புவ. அவங்க உள்ளே வந்து கத்துறாங்க. என்ன கத்துறாங்க? நீ வந்து ஜெனோசைட் தலைவன், நீ ஜெனோசைட் தலைவன்னு கத்துறாங்க. அந்த நெருக்கடி பொறுக்க முடியாமல் அவர் சாதாரணமல்ல, 1,14,000 டன்னு உணவுப் பொருட்களை அனுப்புகிறார். எவ்வளவு? 1,14,000 டன்னா. அது பல மாதங்களுக்கு போதும். அதுக்கு பிறகு ஒரு போர்ட்டு, ஒரு துறைமுகத்தை கட்டுகிறாராம். அது வஞ்சகமான துறைமுகம் என்பதற்கு நேற்று நிறைய ஆய்வுகள் வந்துவிட்டது. அந்த ஒரு கப்பலே போர்ட்டாக இருக்குமா, அதில் இருந்து 500 இஸ்ரேலிய படை வீரர்கள் வந்த, இஸ்ரேல் இல்லை, அமெரிக்காவினுடைய சோல்ஜர்ஸே, இராணுவத்தினரே வந்து அதை விளம்புவாங்களாம். எதுக்கு வராம்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஒன்று, ஹமாஸ் இருக்கக்கூடிய இடங்களை கண்டுபிடிக்க. ரெண்டாவது, டனல்ஸோட சீக்கிரட்டை கண்டுபிடிக்க. மூணாவது, இடையில இடையில கொஞ்சம் சாப்பாடும் கொடுத்துக்கிடணும். நாலாவது, ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த மக்களோடு புழங்கும் போது நீங்கள் எல்லாம் ஏன் இங்கே கிடந்து கஷ்டப்படுங்க, கப்பல் இருக்க வாருங்கன்னு கொண்டு எங்கேயாவது கொண்டு சேர்த்துடலாம். அதை போஸ்ட் டிசப்பியரன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. கட்டாயப்படுத்தி மக்களை ஒன்றுமில்லாமல் ஆக்குவது. அன்னைக்கு கென்யா காடுகளில் இருந்த பிளாக்க கருப்பின மக்களை கடத்திட்டு வந்தான்ல, அதே மாதிரி இந்த மக்களை கடத்தி எங்கேயாவது கொண்டு போய் விட்டுடலாங்கிற நோக்கமும் இருக்கிறது. ஆகவே இந்த உணவுப் பொருள் கப்பல்கள் வரட்டும், உணவுப் பொருளை மட்டும் வாங்கிட்டு கப்பலை வேணும்னா திரும்ப அனுப்புவோம்னு முஜாஹிதுகள் முடிவு பண்ண வேண்டும். ஏன்னா அமெரிக்காவினுடைய நோக்கம் மிகவும் கேவலமானதாக இருக்கிறது என்பதை எல்லோரும் தெளிவுபடுத்தி விட்டார்கள். பாருங்க, இவ்வளவு ரமலான்ல பட்டினி போடணும், அதுக்கு மேலே குண்டு போடணும், உணவுப் பொருளை வாங்க வரக்கூடியவங்களை துப்பாக்கியால் சுடணும், இவ்வளவு அநியாயம் செய்யக்கூடிய இந்த காட்டு முராண்டிகளிடம் யாசர் அராஃபத்து தான் வாழ்க்கை முழுவதும் பேச்சுவார்த்தை மூலம் இதை தீர்த்திடலாம்னு நினைச்சார். இவனை எப்படியெல்லாம் பேச்சுவார்த்தை தீர்ப்பான்? இப்போ அவனுக்கு கஷ்டம் ஆனாலும் அவன் பதவியில் நீடிக்கணுமேங்கிறதுக்காக இத்தண்டைக்கு நேற்று இஸ்ரேலிய இராணுவ அமைச்சகத்திலிருந்து நிறைய பேர், சேனல் 14 சொல்லுது, நூற்றுக்கணக்கில் எல்லாரும் ரிசைன் பண்ணிட்டு போகிறாங்க. ஏன் தெரியுமா? இந்த யுத்தம் தோக்க போகுது, இஸ்ரேல் அழிய போகுது, அதில் நம்மெல்லாம் குற்றவாளிகளாக இருந்தோம் என்பது வேண்டாம். இந்த இன்ஃபர்மேஷன் டிபார்ட்மெண்ட்ல இருந்து நூற்றுக்கணக்கில் ரிசைன் பண்ணிட்டு போயிருக்கான். ஏன்னா அங்கே வருவது அவ்வளோ பொய்யை சொல்ல சொல்கிறான்.
வரக்கூடிய பிணங்களை மறைக்க சொல்கிறான், விழக்கூடிய பிணங்களை மறைக்க சொல்கிறான். ஆக நாளைக்கு நம்ம இதில் மாட்டிக்குவோம். ஏன்னா இப்போ அக்டோபர் 7 பல இஸ்ரேலிய இராணுவ அதிகாரிகள் நத்தியானு உட்பட விசாரணையில் சிக்கியிருக்கான். அன்னைக்கு தாக்குதலை நடத்த ஹமாஸ் வந்தாங்க, சரிதான், அவங்க அன்பாக தான் அந்த மக்களை அழைச்சிட்டு போனாங்க. சுட்டு கொன்னதெல்லாம் இவன்னு நம்ம பத்திரிகையெல்லாம் இப்போ பழைய 1400 1200 கதையெல்லாம் விட்டு விட்டார்கள். ஆக ஒரே குழப்பத்தில் இவன் கான்யூனிஸுங்கிற குவாக்மேர்னு சொல்கிறான், கான்யூனிஸுங்கிற சதுப்பு நிலத்தில் இவன் மாட்டிக்கொண்டான், இவன் இனி இதில் எழமாட்டான் என்று. சகோதரர்களே, நம்ம ஹமாஸை பற்றி சொல்லுவதா, பாலஸ்தீன இஸ்லாமிக் ஜிஹாதை பற்றி சொல்லுவதா, 2 நாளைக்கு ஒரு போராளிகள் குழு வருது அதை பற்றி சொல்லுவதான்னு இருக்கும்போது நேற்று ஹிஸ்புல்லா தான் எல்லாமே ஹெட்லைன். சோசியல் மீடியாலையும் சரி, ரொம்ப யதார்த்தமான பத்திரிகை உலகத்துலேயும் சரி, அதுக்கு கீழே இந்த அமெரிக்கானுடைய இன்டெலிஜென்ஸாக இருந்தாலும் சரி, நேற்று ஒரு 100 மிசிலாக அடிச்சிருக்கான். காரணம் என்னன்னா, பெக்காபால் என்ற லெபனானுக்கு உள்ளால உள்ள ஒரு பகுதியில் போய் குண்டு போட்டிருக்கான். ஒரு 9 பேர் இறந்துருக்காங்க. உடனே ஒரு 100 மிசில் கட கட கடன்னு அடித்து 80,000க்கு மேற்பட்ட செட்டிலேஸை வெக்கேட் பண்ணிட்டானோ. இப்போ செட்டிலேஸை துணிஞ்சு தாக்குறாங்க. ஒரு சைரன் அதில் ஓடி போய் பொழைச்சிக்கோ, அதுக்கப்புறம் அந்த செட்டில்மெண்ட் அவ்வளோத்தையும் தாக்கியிருக்காங்க. இதை பென்கர் என்ன செய்திருக்கான், இங்கே ஒரு வெறி பிடிச்ச இவன் உண்டுல, ஒரு ஷேவனிஸ்ட்டு வார் மினிஸ்டர், அவனை தூக்கி இப்போ வார் கேபினெட்லேருந்து வெளியில் போட்டாங்க. அல் அக்ஸாக்கு நீ இன்சார்ஜாக இருக்கக்கூடாதுன்னாங்க. இருந்தாலும் அவன் ஆட்களை விட்டா கடுபிடி பண்ணிக்கிட்டு தான் இருக்கான். அத்தனையும் தாண்டி தான் நேற்று 45,000 பேர், சும்மா இல்லை, சாதாரண எண்ணிக்கை இல்லை. அதாவது சாதாரணமாக அங்கே தராவி தொழுவது 1,00,000 பேருக்கிட்ட தொழுவாங்க. குறையாமல் 50,000 பேர் இவங்க கெடுபிடியெல்லாம் தாண்டி போய் தொழுவாங்க. ஒரு சாதாரண நாள் மாதிரி நேற்று தொழுதுருக்காங்க. ஹிஸ்புல்லா இந்த பென்கர் என்ன செய்திருக்கான், அது ரொம்ப பெருசாக மீடியாவில் பேசப்படு. ஜோ கேலண்ட் அந்த டிஃபென்ஸ் மினிஸ்டர் இருக்கான் பாருங்க, பாதுகாப்பு அமைச்சர், யுத்த மந்திரின்னு சொல்லணும் அவனை, டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஆஃப் வாரன்னு தான் அங்கே சொல்லுவாங்க. அந்த இவனை பார்த்து சொல்லிருக்கான், ஏயா 100 மிசில் அடிச்சிருக்கான், இன்னும் ஹிஸ்புல்லா கூட சண்டைக்கு போக மாட்டேங்கன்னு சொல்லியிருக்கான். இந்த சண்டை நடந்தது ஹிஸ்புல்லாவுடைய காது கட்டினவுடனே இன்னொரு 100 மிசில் போ அடி நிமித்திருக்காங்க. அடுத்தால இவன் வந்து மியூட்லாங்கிற ஒரு இடம் 100 கிலோமீட்டர் இவன் ஆக்குபை பண்ணி வச்சிருக்க இடத்துக்கு உள்ளால தான் 100 கிலோமீட்டர் மியூட்லாங்கிற இடத்துக்கு உள்ளே போய் தாக்கியிருக்கான். அதில் ஒரு குடும்பத்தை சேர்ந்த 3 பேர் இறந்துருக்காங்க. உடனே அனதர் 50 ராக்கெட்டு மெரோன் பகுதிக்கு. அதே மாதிரி இலியாட் பகுதிக்கு ஜபல் அல் ஜமாக் என்ற இடத்துல இருந்து இடத்துக்கு ஒரு 100 ராக்கெட்.
ஒரு 100 இல்லை 50 ராக்கெட், 300 ராக்கெட்டு ஒரே நாளில் அடி. அது கணக்கு பார்த்தா இன்னும் திரும்ப வரும் போல தெரியும். நம்ம கணக்கை திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ணிடக்கூடாதுங்கிறதுனால சென்சார் பண்ணி தான் சொல்ல வேண்டியது இருக்குது. அந்த மெரோன் செட்டில்மெண்ட்டை ஃபுல்லாக தீர்த்துட்டாங்க. மலைக்கு மேலே இருந்த செட்டில்மெண்ட், அங்கே இருந்த இராணுவ தளங்களை அடிச்சுட்டாங்க. அங்கே இருந்த பாதுகாப்பு இதையெல்லாம் இதுக்கு முன்னாடி அடிச்சுட்டாங்க. நம்ம செய்தி தொகுப்பில் அதை சொல்லிக்கிட்டே இருக்கோம். அடுத்தது நேற்று இந்த தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதாவது இவனும் ஹவுத்தீஸுக்கு மேலே 34 தாக்குதல். ஆனால் நேற்று 7 ட்ரோனை பிடிச்சி வச்சுருக்கான். புது புது மிசைலை வச்சு அமெரிக்கன் டஸ்ட்ராயரு, இவன் பிரிட்டன் வந்து ஒரு இதை அனுப்பியிருக்கான். இப்போ புதுசாக கண்டுபிடிச்சிருக்கானா, அது வந்து மிசில் டஸ்ட்ராயர் HMS diamond. இந்த ரெட்சி வர்றதுக்கு முன்னாடியே 71வது நாட்டிக்கல் மைலில் எச்சரிக்கை பண்ணிட்டானுவான். டுமில்னு ஒரு குண்டு வெடிப்பு நடந்திருக்கு, அது அங்கே திணறிட்டு நிற்கி. அவர் அதை வந்து என்ன செய்கிறாராம், கௌதீஸோட தாக்குதலை காப்பாற்றுறதுக்காக ரெட் சீல விட போகிறாராம். ரெட் சீக்கு அது வருமா என்னன்னு பார்ப்போம். ஏன்னு சொன்னால் நேற்று அது வர்றதுக்கு முன்னாடியே அது அடி வாங்க ஆரம்பிச்சுட்டு, அடுத்தால ஹவுத்தீஸ் புது புது வெப்பனை வச்சு அமெரிக்கன் கப்பல்களை அடிக்கிறாங்க. இந்த 7 தடவை அடிச்சிருக்காங்க. நேற்று பிரிட்டிஷ் கார்கோ ஷிப் ஒன்று அடிச்சிருக்காங்க. அதை ஒரு பிரிட்டிஷ் சேலஞ்சர் சொல்கிறான், Houthis revolutionised the battle field. Battle ஃபீல்டை வந்து சி வார்ஃபேரை வந்து ரெவல்யூஷன் பண்ணிட்டாங்க புது புது வெப்பனால். ஒன்றுமே செய்ய முடியாமல் அமெரிக்கா திணறிக் கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. ஆக நேற்று கோலான் கைட்ஸில் 2 மிசில் இவ்வளவு 300 400 எங்கே அடிக்கும்போது அங்கே என்ன ஒரு 2 இதை அடிச்சிருக்காங்க. அதனால் கோலான் ஹைட்ஸ் இனிமே இஸ்ரேலுக்கு இல்லை என்பதே உறுதி செய்யப்படும். அப்போ மொத்தத்தில் எப்படின்னு சொன்னால் அப்பர் கலீலி அங்கேயும் தாக்குதல். இப்போ அவங்க கணக்கை எப்படி பார்த்தாலும் நம்ம ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய காசா உட்பகுதியில் இருக்கக்கூடிய 13 14 அமைப்புகளை பற்றி சொல்லுவதா, ஹிஸ்புல்லாவினுடைய ஏக தாக்குதலை பற்றி சொல்லுவதா என்கிற அளவுக்கு இது அந்த பக்கம் போயிருங்க. இப்போ சீஸ் ஃபயர் பேச்சே கிடையாது. ஹமாஸ் இப்போ சொல்லிட்டாங்க முடியாது போன்னு. இப்போ சிஐஏவோட டைரக்டர் வந்து எகிப்துக்கு போறாரு, கெய்ரோவுக்கு போறாரு, எகிப்தின் தலைநகருக்கு தோஹாக்கு போறாரு, அங்கே எங்கேயுமா அலைஞ்சிட்டு கிடக்குறாரு. அங்கே அவருக்கு ப்ரெஷர் கொடுக்குறான், எப்படியா சீஸ் ஃபயரை கொண்டு வா அப்படின்னு. ஆனால் நெதன்யாகு தன்னை காப்பாற்றிக்கிட்டே இஸ்ரேலை அழிச்சிருவான்னு இஸ்ரேலினுடைய வீதிகளில் போராட்டம். இந்த ஹாஸ்டேஜஸை பற்றி எவனுமே பேசுறதில்லை. ஒரே ஒரு கூட்டத்தை தவிர அவர்களுடைய உறவினர்கள் டெல்லவீனுடைய வீதிகளில் உண்ணாவிரதம் இருந்து கொண்டு இருக்கிறார்கள். இதை தவிர ஹாஸ்டேஜை பற்றி இப்போ பேசுறதுக்கே நாதி இல்லை. அப்போ ஒரு ஆக்ரோஷமான தாக்குதலை இவர்கள் திட்டமிட்டு இருந்தாலும் அந்த திட்டமிட்டு ஏமனை, ஈராக்கை, சிரியாலாம் தாக்கலான்னு இருந்தா எல்லாம் சிரியாலையும் ஈராக்லேயும் நேற்று சரியா தாக்குதல் நடந்திருக்கிறது. அமெரிக்கானுடைய இராணுவ வீரர்கள் பலர் அழிக்கப்பட்டு இருக்கிறார்கள். இப்படி அது மாதிரி ஒரு இன்னொரு பயங்காட்டுற வேலை ஒன்று நடந்திருக்கு. கல்ஃப் ஆஃப் ஓமனில் ரஷ்யா, சைனா, ஈரான் கப்பல் எக்ஸசைஸ் பண்ணுறாங்களாம். சும்மா ஒரு பயங்கரமான இதை வந்து என்னோட காட்டுறான். ஓ, நாங்களும் தயாராக தான் இருக்கோம், பெரிய கப்பலில் கடல் வழியாக தான் சாய்ச்சிட முடியாது. எனக்கு தெரிஞ்சு ஹவுத்தீஸை ஒரு பயிலும் மிஞ்ச முடியாது. அவன் ரெட் சீயை மட்டும் ஆளலை, இப்போ மெடிட்டரேனியன் சீயும் சேர்த்து தான் ஆட்சி செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஆக இப்போ இவர்கள் பெரிய தாக்குதலை ரமலால நடத்தி பெரிய ஷாக்கை கொடுக்கணும்னு நினைச்சாங்க. ஆனால் அதை விட பெரிய ஷாக்கை ஹிஸ்புல்லா கொடுத்துட்டு இருக்கு. கானியனும் ஜெய்தூன் பகுதிகளில் பயங்கரமான இது நடக்கு. ரஃபால தராவி தொழுகை நடக்கு. மக்களெல்லாம் எதை பற்றியும் கவலைப்படல. தவக்கல் தொழல, அல்லாஹ் போதுமானவன் சொல்லி அவங்க என்ன செய்கிறாங்க, இறங்கி தராவி தொழுவாங்க. சஹருக்கு சில சமயங்களில் உணவு கிடைக்கலங்கிறாங்க, சில சமயங்களில் நோன்பு துறப்பதற்கு எதுவும் கிடைக்கவில்லை என்று சொல்கிறார்கள். ஆனால் நேற்று நிலைமை வேற மாதிரி இருக்கு, இன்னைக்கு மாறி இருக்கு. நிறைய உணவுப் பொருட்கள் உள்ளே போய்கொண்டு இருக்கிறது. அப்பந்தான் இந்த ஆக்ரோஷம் கொஞ்சம் அடங்கும் இந்த போராளிகளுக்கு என்று நத்தியானுக நினைக்கிறான் என்பதுதான் என்னுடைய முடிவு. இணைந்திருங்கள், இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.